कल्याणम् आरोग्यं धनसम्पदः शत्रुबुद्धिविनाशाय दीपज्योतिः नमोऽस्तु ते।
நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே गिरिवरविन्द्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
ஸ்ரீ சக்தி ஜோதிடம். அன்னை ஆதிசக்தியின் அருளோடு கூறும் ஸ்ரீ சக்தி சுவாமிஜியின் ஆணித்தரமான வாக்கும் சொல்லும் நம் வாழ்வை மென்மேலும் உயர்த்தும். உங்கள் ஜாதகப்படி எது நடக்கும் என ஆணித்தரமாக கூறும் ஒரே ஜோதிடம் ஸ்ரீ சக்தி ஜோதிடம். ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, எண்கணிதம், பெயர் மாற்றம், குழந்தைகளுக்கும் வியாபார ஸ்தாபனங்களுக்கும் பெயர் வைக்க நம்பிக்கையுடன் அணுக நல்லதே நடக்கும்.
ஸ்ரீ சக்தி ஜோதிடம் சுவாமிஜி அவர்களை நேரில் சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி திருச்சியில் சந்திக்கலாம். முகவரி 86 அருள்முருகன் கார்டன், லட்சுமி நரசிம்மர் 4வது தெரு, சிங்கப்பெருமாள் கோவில் பின்புறம், ஸ்ரீ வெங்கடேசா தியேட்டர் பஸ் ஸ்டாப், திருவானைக்காவல், திருச்சி 5. சனி, ஞாயிறு, திங்கள் கோவையில் சந்திக்கலாம். முகவரி 59/9 மாணிக்கராஜ் கவுண்டர் காம்ப்ளக்ஸ், மாரியம்மன் கோவில் அருகில், காளப்பட்டி, கோவை 641048. தொலைபேசி எண்கள் 9842412578, 94435 59580, 7598129578.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, இப்போ கோயம்புத்தூரிலே சனி ஞாயிறு திங்கள் சித்ரா ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்ல காளப்பட்டி மாரியம்மன் கோவில் அருகில சாமிஜியை சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி 4 நாட்கள் திருச்சியிலே சந்திக்கலாம். நீங்க யாருக்கு ஜாதகம் பார்க்க போறீங்களோ அந்த நபரை கண்டிப்பா அழைச்சிட்டு வரணும். நேரம் ரொம்ப முக்கியம், பொறுமை அதை விட முக்கியம். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்க ஜாதகத்தை கொடுக்கணும். பெரும்பாலும் குடும்பத்துடன் வாங்க ஐயா, ஒரு நல்ல ஒரு தெளிவான தீர்ப்பு கொடுக்குற வருஷத்துக்கு ஒரு முறை ஜாதகம் பார்த்தா போதும். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்
வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
ஐயா, பாரப்பட்டிங்க.
எங்கிருந்து?
சேலம் மாவட்டம் பாரப்பட்டிங்க
யாருக்கு ஐயா கேள்வி?
ஐயா. திருப்பதிக்கு என்னுடைய
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
16ங்கய்யா 10 1986.
86. இப்போ உங்களுக்கு 33 வயசு நடக்குது.
ஆமாங்க.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம் ஐயா?
ஐயா சிம்ம லட்சணங்கய்யா,
ம்
மீன ராசிங்கய்யா, உத்திராட்டி நட்சத்திரங்கய்யா.
உத்திரட்டாதி நட்சத்திரம்.
உத்திராட்டி.
என்ன கேள்வி ஐயா உங்க கேள்வி?
ஆமாங்கய்யா. 16/10/1986ங்கய்யா.
என்ன கேள்வி உங்க கேள்வி?
ஐயா தொழில் கொஞ்சம் நம்ம முடக்கடியாக இருக்குங்கய்யா.
ஒன்றும் பயப்பட வேண்டாம். 2020 பொங்கல் வரைக்கும் உங்களுக்கு 10ல சனி இருக்கு. அடுத்த பொங்கலுக்கு பிறகு நீங்க நல்லா வருவீங்க. உங்க நட்சத்திர அன்னைக்கு ஒரு வேப்ப மரம்ங்க, ஒரு வேப்ப மரம்.
சரிங்க.
நன்றி நன்றி நன்றி.
சரி.
சரி, பேனா பேப்பர் ரெடியா? ரைட். இப்போ உங்களுக்கு வீடு அல்லது கல்யாணம் அல்லது வாகனம், வீடு விற்கலை இல்லை வீடு வாங்கணும், அதே நேரத்தில் உடல் ரத்தத்தில் கோளாறு இருக்குது, ஹீமோகுளோபின் குறைஞ்சிருக்கு, சில குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை இருக்குது, அண்ணன் தம்பியில் சொத்து பிரச்சனை இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் இப்போ இன்னைக்கு தேதியில செவ்வாய் மீனத்தில் உட்கார்ந்துருக்கார். இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இன்னைக்கு செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். உங்க ஜாதகத்தில் செவ்வாய் எங்க உட்கார்ந்துருக்கான்னு பார்த்துக்காங்க. செவ்வாய்க்கு வந்து 4, 7, 8 பார்வை உண்டு. செவ்வாய் வந்து மீனத்திலிருந்து மிதுனத்தையும் கன்னியையும் துலாவையும் பார்ப்பார். அப்போ மீனம் வந்து பங்குனி மாசம், மிதுனம் வந்து ஆனி மாசம், கன்னி வந்து புரட்டாசி, துலாம் வந்து ஐப்பசி. இதை நோட் பண்ணிக்காங்க. அதுக்கடுத்து மீனத்துக்கு 5ஆம் இடம் கடகம், ஆடி மாசம். அடுத்து மீனத்துக்கு 9வது ராசி விருச்சகம், கார்த்திகை மாசம். இதுல கார்த்திகை ஐப்பசி ஒரு விசேஷமான மாசம் பரிகாரங்களுக்கு. அப்போ இந்த மாசத்துல உத்திரட்டாதி நட்சத்திர அன்னைக்கு, இன்னைக்கு நான் இன்னைக்குள்ள பரிகாரம் சொல்றேன். இன்னைக்குள்ள ஜாதகத்தில் யார் பிறந்திருப்பாங்க இது நீங்க உங்க ஜாதகத்தில் பார்த்துக்கிறணும். இதை உங்களுக்கு தெரியணும்னா நீங்க நேராக தான் வரணும், வேற வழி இல்லை. இல்லை ஜோசியத்தை கேட்கணும். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது தேய்பிறையாக இருந்தால் பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மருதமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. காளி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. காவல் காக்கும் தெய்வங்கள் உள்ள ஆலயத்துக்கு சென்று வாங்க. அந்த மாசத்திலே வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க ஆத்மாத்மா வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா 90 நாட்கள், 3 மாதம், அந்த 90 நாட்களுக்குள் நீங்கள் எதுக்காக நீங்க வேண்டிட்டு அந்த கோயிலுக்கு சென்று ஆத்மாத்மாக இறைவனை வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக 90 நாட்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டு. வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
நான் லாவண்யாங்க. நான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்கேங்க சாமி.
எந்த ஊர் தாயி?
ஆவினங்குடின்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு, 4 வருஷம். அடிக்கடி வந்திருக்கேன்.
4 வருஷம் ஆச்சு என்னை பார்த்து.
ஆமாங்க சாமிஜி.
இப்ப எப்ப வந்தீங்க? சமயத்துல என்னை பார்க்க வந்தீங்க?
சமீபத்துலங்களா? 2014 15 இருக்கும்னு நினைக்கிறேன்.
2014 15 வந்திருக்கீங்க. எதுக்காக என்னை பார்க்க வந்தீங்க 2014?
ஆமா, அப்படிலாம் இல்லை, பொதுவா நிறைய தடவை பார்த்துருக்கோங்க. எங்க அம்மா நானும் எல்லாருமே பார்த்துருக்கோம்.
சரி, இப்ப என்ன கேள்வி உங்க கேள்வி?
எங்க நாத்தனார் பையனுக்காகங்க.
சரி சரி.
பையன் பேர் அஸ்வினி விஜய். பிறந்த தேதி 6/7/2002.
2002, 17 வயசு ஆகி போச்சு. என்ன ராசி, நட்சத்திர, லக்கணம்?
பரணி நட்சத்திரம், மேஷராசி,
மேசராசி. என்ன லக்கணம்?
மிதுன லக்னம் சாமி.
என்ன கேள்வியுமா நாத்தனார் பையனுக்கு?
ஆவரேஜா படிச்சிட்டு இருக்கான்.
சரி, இப்ப என்ன படிக்கிறான்? இப்ப என்ன படிக்கிறான்?
11th படிக்கிறான்,
இப்ப என்ன படிக்கிறான்?
படிக்கிறாங்க.
சரி, அதாவது உங்க பையன் எந்திரிச்ச உடனே
ஆ
12 முதல் 48 தோப்பு கரணம் போடணும்.
சரிங்க.
தினமும் காலை மாலை
சரிங்க.
20 நிமிடங்கள் யோகா தியானம் செய்யணும்.
சரி.
அடுத்து ஒரு புதன்கிழமை
ஆ
கடலூர் அருகில் திருவந்திபுரம் ஹயகிரிவர் கோயிலுக்கு போய்
ஆ சரிங்க.
துளசி, கல்கண்டு, கொண்டக்கடலை, தேன், நெய், ஏலக்காய் வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு வர சொல்லுங்க. உங்க நாத்தனா பையன் ரொம்ப சிறப்பாக படிப்பான்.
ஆ சரிங்க சாமி. சரிங்க, நல்லா படிப்பாங்களா?
நன்றி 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 நன்றி. நல்ல கேள்வி. என்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு லைன் கிடைச்சிருக்கு. நாத்தனா பையனை கேட்குறாங்க. ரைட். அடுத்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கு, அப்போ கடகத்தில் நீச்சமாகும். அப்போ கடகத்தில் இருக்கிற செவ்வாய் 4ஆம் இடம் சொல்லக்கூடிய ஐப்பசி மாசத்தையும், 7ஆம் இடம் சொல்லக்கூடிய தை மாசத்தையும், 8ஆம் இடம் சொல்லக்கூடிய மாசி மாசத்தையும், அந்த கடகத்துக்கு திரிகோணம் சொல்லக்கூடிய விருச்சகம் ஐப்பசி மாசமும் கார்த்திகை மாசமும், மீனம் சொல்லக்கூடிய 9வது வீடு பங்குனி மாசம். அப்போ உங்க யாருக்கு கடகத்தில் செவ்வாய் இருக்கு, ஆடி மாசம், ஐப்பசி மாசம், கார்த்திகை மாசம், தை மாசம், பங்குனி மாதத்தில் உங்க செவ்வாய் கடகத்தில் பூசமா அல்லது ஆயிலியமா அல்லது புனர்பூசமா அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருச்சுன்னா அந்த நட்சத்திர அன்னைக்கு ஆடி மாசம், ஐப்பசி மாசம், கார்த்திகை மாசம், தை மாசம், பங்குனி மாசத்தில் நீங்கள் உங்க பொண்ணு விஷயத்தில் உங்க பொண்ணை அழைச்சிண்டு வைத்தீஸ்வரன், பழனி அல்லது காளி கோயில், ரொம்ப சிறப்பு வைத்தீஸ்வரன் கோவில் பழனி தான். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மருமகன் வரும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமையும். இது ஆணித்தரமான உண்மை. வணக்கம். வணக்கம். ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
தென்காசியிலிருந்து பேசுறேன் ஜி.
யாருக்கு ஐயா கேள்வி?
கேள்வி எனக்கு தான் ஜி.
உங்க பேர் ஐயா?
பேர் சரவணன்ஜி.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
5/12/1975.
5/12/75. 44 வயசாச்சு சரவணனுக்கு.
ஆமாங்க ஐயா.
என்ன ராசி, நட்சத்திர, லக்கணம் சரவணன்?
தனுசு ராசி, மூல நட்சத்திரம்,
தனுசு ராசி, முழு நட்சத்திரம். என்ன லக்கணம்?
விருச்சிக லக்கணம்.
விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணம், தனுசு ராசி. ரைட். 9 கூடியவர் 2ல. என்ன கேள்வி சரவணா?
வேலை வாய்ப்புகள் சரியா இல்லை. அரசாங்க வேலைக்கு வாய்ப்பு இருக்கா?
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்ஏ வரலாறு படிச்சிருக்கிறேன்.
சரி.
தொடர்ந்து பல முயற்சி பண்றேன். கடைசி நேரத்தில் போய் எனக்கு எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கு.
வயது வரம்பு இருக்கா வேலைக்கு?
ஒரு சில வாய்ப்பு, ஒரு சில வேலைகளுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
2019 நவம்பருக்கு பின்பு
சரிங்க ஐயா.
நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க ஐயா.
ரெண்டாவது உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்ல போறேன், மொத்தத்தில் சொல்ல போறேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
சரிங்க ஐயா. சரிங்க.
நீங்க எந்த தமிழ் மாசம் பிறந்தீங்க?
எந்த தமிழ் மாதம்?
தமிழ் மாசம்
கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி.
கார்த்திகை மாசம் பிறந்திருக்கீங்க.
சரி.
அப்போ உங்களுக்கு அதை பற்றி சொல்ல போகிற பரிகாரம் சொல்ல போறேன். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சரிங்க ஐயா.
வாழ்த்துக்கள்.
சரிங்க ஐயா.
நன்றி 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 நன்றி. ரைட். சரி, இப்போ நம்ம ஏற்கனவே 4ல் ஒரு கிரகம் இருந்தா எந்த மாதிரி வீடு, எப்படி திசை இருக்கும், எந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் வாழ்வாங்கன்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் சாமிஜியை வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை நிகழ்ச்சியை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை 7 to 8, திங்கட்கிழமை 9 to 10. இந்த ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை புதன்கிழமை ரெக்கார்டாக போடுவாங்க. அன்னைக்கு நான் வீட்டிலேருந்து லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை மக்களுக்கு இன்றைக்கெல்லாம் கிடைக்காதவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி புதன்கிழமை உங்களுக்காக வேண்டிய மறு ஒலிபரப்பு போட்டு அன்னைக்கு நான் வீட்டிலேருந்து உங்களை லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் பிராப்தம் இருந்தால் தாங்க உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வருத்தப்படாதீங்க, திட்டாதீங்க, தப்பான மெசேஜ் கொடுக்காதீங்க. இது உங்களுக்கு தான் கெடுதல், எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் ஆத்மாத்மா நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு கிடைக்கல, நீங்கள் ஒரு கோபத்தில் ஆவேசத்தில் செய்தீங்க. அது தயவு செய்து எது கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. புதன்கிழமை நிகழ்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்.
சார்.
எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ, நாகர்கோவில் சார்.
எங்கிருந்து?
நாகர்கோவில்
நாகர்கோவில். யாருக்கு ஐயா கேள்வி?
சார். தம்பிக்கு
தம்பி பேர் ஐயா?
லட்சுமணன்.
லட்சுமணன். பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
டக்குன்னு சொல்லு. அவன் ஜாதகம்
தனுசு ராசி.
என்ன பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
பிறந்த தேதி எத்தனை?
ஐயா நாங்கள் வந்து கேட்குறீங்க, நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஐயா சார், ஒரு நிமிஷம்.
ஆட்டோமேட்டிக் கட் ஆயிரும், அது ஆட்டோமேட்டிக் கட் ஆயிரும். சொல்லுங்க
தனுசு ராசி பூராட நட்சத்திரம் சார்.
ஐயா. பிறந்த தேதி வேணும், பிறந்த தேதி, மாசம், வருஷம்.
சொல்றேன், ஒரு நிமிஷம்.
உங்க தம்பி எங்க இருக்கா? அவன் தம்பி
இந்த 27
27
27
9 4 1988.
9 4
88, 31 வயசாச்சு.
1988.
தனுசு ராசி,
ஆமாம் சார்.
பூராட நட்சத்திரம்,
என்ன லக்கணம்,
மீன லக்கணம்.
என்ன கேள்வி உங்க கேள்வி?
சார், அவனுக்கு திருமணம் எப்போ நடக்கும் சார்?
ஏற்பாடு பண்ணுங்க. 2020 பொங்கல் கழிச்சு, 2020 பொங்கல் கழிச்சு. நன்றி நன்றி நன்றி. ரைட், உங்க பேனா பேப்பர் ரெடியாக வச்சிருக்கீங்க இல்லையா? ஒரு சிறு இடைவேளைக்கு பின்பு 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் சொல்ல போகிறேன். சிறு இடைவேளைக்கு பின்பு மீண்டும்.
शुभं करोति कल्याणम् आरोग्यं धनसम्पदः शत्रुबुद्धिविनाशाय दीपज्योतिः नमोऽस्तु ते।
ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
ஸ்ரீ சக்தி ஜோதிடம். அன்னை ஆதிசக்தியின் அருளோடு கூறும் ஸ்ரீ சக்தி சுவாமிஜியின் ஆணித்தரமான வாக்கும் சொல்லும் நம் வாழ்வை மென்மேலும் உயர்த்தும். உங்கள் ஜாதகப்படி எது நடக்கும் என ஆணித்தரமாக கூறும் ஒரே ஜோதிடம் ஸ்ரீ சக்தி ஜோதிடம். ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, எண்கணிதம், பெயர் மாற்றம், குழந்தைகளுக்கும் வியாபார ஸ்தாபனங்களுக்கும் பெயர் வைக்க நம்பிக்கையுடன் அணுக நல்லதே நடக்கும்.
ஸ்ரீ சக்தி ஜோதிடம் சுவாமிஜி அவர்களை நேரில் சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி திருச்சியில் சந்திக்கலாம். முகவரி 86 அருள்முருகன் கார்டன், லட்சுமி நரசிம்மர் 4வது தெரு, சிங்கப்பெருமாள் கோவில் பின்புறம், ஸ்ரீ வெங்கடேசா தியேட்டர் பஸ் ஸ்டாப், திருவானைக்காவல், திருச்சி 5. சனி, ஞாயிறு, திங்கள் கோவையில் சந்திக்கலாம். முகவரி 59/9, மாணிக்கராஜ் கவுண்டர் காம்ப்ளக்ஸ், மாரியம்மன் கோவில் அருகில், காளப்பட்டி, கோவை 641048. தொலைபேசி எண்கள் 9842412578, 94435 59580, 7598129578.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்புக்கினிய நேயர்களே, இப்போ கோயம்புத்தூரிலே சனி ஞாயிறு திங்கள் 3 நாட்கள் மட்டும் சாமிஜியை சந்திக்கலாம். காளப்பட்டி மாரியம்மன் கோவில் பக்கத்தில் மாணிக்கராஜ் கவுண்டர் காம்ப்ளெக்ஸில் மாடியில் பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் நோட்டு கொடுக்கணும். செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி திருச்சியிலே சந்திக்கலாம். நீங்கள் யாருக்கு ஜாதகம் பார்க்க போறீங்களோ அந்த நபரை கண்டிப்பாக அழைச்சிட்டு வரணும். நேரம் ரொம்ப முக்கியம், பொறுமை அதை விட முக்கியம். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் நோட்டு கொடுக்கணும். ஒரிஜினல் ஜாதகத்தை கொண்டுட்டு வரணும். கம்ப்யூட்டர் ஜெராக்ஸ் பேப்பர் கொண்டு வரக்கூடாது. சரி, அதாவது வணக்கம். வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எங்கிருந்து பேசுகிற தாயி?
கோபிலேருந்து பேசுறேங்க ஐயா.
யாருக்கு தாயி கேள்வி?
பையனுக்காக கேட்குறேங்க.
பையன் பேரு,
நவீன் பிரசாத்.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
19/3/1998.
21 வயசு ஆயிப்போச்சு. என்ன ராசி, நட்சத்திர, லக்கணம்?
அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, ரிஷப் லக்னம்.
என்ன கேள்வி?
படிப்பு, வேலைங்க.
அதாவது வேலை வந்து 2022 செப்டம்பருக்கு பிறகு.
சரிங்க.
படிப்பில் கொஞ்சம் கவனம் தேவை. நல்லா படிக்க ஒரு புதன்கிழமை கடலூர் அருகில் திருவந்திபுரம் ஹயகிரீவர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
சரிங்க ஐயா.
உங்க பையன் பிறந்த நட்சத்திரம் மறுபடியும் சொல்லுங்க.
சரி
நட்சத்திரம்
சரி.
என்ன நட்சத்திரம் உங்க பையன்?
அனுஷ நட்சத்திரம்.
அனுச நட்சத்திரம். உங்க கோயில்ல, குலசாமி கோயில்ல
ஆமாங்க. சரிங்க
அனுச நட்சத்திரம் அன்னைக்கு
சரிங்க.
மயில மரம் எடுங்க, மயில மரம்.
மகிழ மரம்.
ஆமா. நன்றி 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 நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சியிலே சூரியனை பத்தி பேச போறேன். உங்க ஜாதகத்திலே எந்த மாதிரி அமைப்பு இருந்தா எந்த மாதிரி கற்பனைகள் மிதப்பீங்க, அதற்கு என்ன இறை வழிபாடு, என்ன கோயிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். வணக்கம் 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 வணக்கம். எங்கிருந்து பேசுறிய ஐயா? எங்கிருந்து பேசுறிய?
சார், நான் திருப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணுறேங்க.
சொல்லுதாய் சொல்லுதாய். யாருக்கு கேள்வி தாயி? யாருக்கு கேள்வி? ரைட், அவங்களுக்கு கட்டாயிருச்சு, பரவாயில்ல. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, வயது ஆகிவிட்டது, இன்னும் திருமணம் முடியவில்லை, தொழிலில் ஜெயிக்க முடியல. மார்கழி மாதம் 27ஆம் தேதி 11/1/2019 வெள்ளிக்கிழமை ஒரு விசேஷமான நாள். கூடாரை வள்ளி அன்னைக்கு காலையில பெருமாள் கோயிலுக்கு போய் ஆண்டாள் அருளிய திருப்பாவை கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்ற பாடலை இருமுறை பாடி அன்று பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. திருமணம் கைகூடும், தொழில் வெற்றி அடையும். வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வருது, மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எங்கிருந்து பேசுறீங்க?
ஊட்டிலேருந்து பேசுகிறேங்க.
ஊட்டிலேருந்து பேசுறீங்க. நல்ல குளிர் ஜாஸ்தி இருக்கும் ஊட்டியில இப்போ.
ஆமாங்க.
நல்ல குளிர். சரி, யாருக்கு கேள்வி?
பையனுக்குங்க.
பையன் பேரு,
பேரு ஹரிகர்.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
பிறந்த தேதி 23/4/1986.
33 வயசாச்சு உங்க பையனுக்கு.
ஆமாங்க.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம்?
ராசி கன்னி ராசி, உத்தர அஸ்த நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், ரிஷப லக்கணம்.
ஆ.
என்ன கேள்வி?
கேள்வி திருமணத்துக்காக.
2019 இந்த ஆண்டுல
ஆ.
திருமணம் கண்டிப்பாக முடிஞ்சிடும்.
ஆ சரி.
உங்க ஊருக்கு வடகிழக்கு திசையில ஏற்பாடு பண்ணுங்க, திருமணம் முடிஞ்சிடும்.
ஆ. ஆ. சரிங்க.
நன்றி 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 நன்றி.
ஒரு
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, எதிர்பார்ப்பு தேடல் ரொம்ப பேருக்கு இருக்கு. என்ன நினைக்கிறாங்கன்னா, சாமிஜியை பார்க்கணும், உடனே நடக்கணும். அது கண்டிப்பாக இருக்காது, காத்திருக்கணும். எப்படி மார்கழி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு ஆண்டும் கூடாரை வள்ளி அன்றைய நாளிலே ஆண்டாளின் திருப்பாவையை நாம் இருமுறை படித்தால் இது அவங்ககிட்ட படிச்சுட்டு கேளுப்பா சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த சம்பவம் நடந்தே தீரும், நல்லது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் சாமிஜியை சந்திக்கணும்னா பிரம்ம முகூர்த்தத்தில் தான். ஒரு தெளிவான தீர்ப்பு கொடுக்குற ஐயா, எதுக்கு வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க, என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஒரு நல்ல தீர்ப்பு குடும்பத்துடன் வாங்க, ஒரு தெளிவான தீர்ப்பு வாங்கிட்டு போங்க. வருஷத்துக்கு ஒரு முறை சந்திங்க. ஒரு உண்டியல் ரெடி பண்ணுங்க, இன்றைக்கே ரெடி பண்ணுங்க. உண்டியல் சேருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, மொத்தமாக சேர்த்து பார்க்க வாங்க. ஒரு நல்ல ஒரு தெளிவு உங்களுக்கு கொடுக்குறேன். அதே நேரத்தில் ஒவ்வொரு வாரம் நிகழ்ச்சியை வித்தியாசமாக செய்யணும், மக்களுக்கு நல்ல ஒரு பரிகாரங்கள் கொடுக்கணும். வரக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் சில சில பரிகாரங்கள் கோயிலுக்கு போகாமலேயே வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்லாம் சொல்ல போகிறேன். அதற்கும் உங்களுக்கு பிராப்தம் வேணும். அந்த பிராப்தம் தான் நானும் சொல்ல முடியும். எளிமையான பரிகாரங்களை சொல்லணும். நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் நானும் நல்லா இருப்பேன். அதே மாதிரி சாமிஜியை சந்திக்கணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் நோட்டை கொடுக்கணும். நீங்கள் யாருக்கு பார்க்க வர அழைச்சிட்டு வரணும். நேரம் ரொம்ப முக்கியம், பொறுமை அதை விட முக்கியம். அதே நேரத்தில் நான் சொன்ன பரிகாரங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு புதன்கிழமையும் நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவங்கிட்ட சொல்லுங்கள். நிகழ்ச்சி பிடித்திருந்தால் நீங்கள் என்னை சந்திக்க வரலாம். முன்கூட்டியே அனுமதி பெற்று. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் நேரம் ரொம்ப முக்கியம். ஏன் பிரம்ம முகூர்த்தம்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு காரியம் செய்கிறோமோ அந்த காரியம் கண்டிப்பாக நடந்து தீரும். எந்த விதமான தோஷம் கிடையாது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியிலே வித்தியாசமாக சந்திக்கும் உங்கள் சக்தி ஜோதிடம் சுவாமிஜி. நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிட கலை. ஓம் சக்தி.
शुभं करोति कल्याणम् आरोग्यं धनसम्पदः शत्रुबुद्धिविनाशाय दीपज्योतिः नमोऽस्तु ते।
ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
ஸ்ரீ சக்தி ஜோதிடம். அன்னை ஆதிசக்தியின் அருளோடு கூறும் ஸ்ரீ சக்தி சுவாமிஜியின் ஆணித்தரமான வாக்கும் சொல்லும் நம் வாழ்வை மென்மேலும் உயர்த்தும். உங்கள் ஜாதகப்படி எது நடக்கும் என ஆணித்தரமாக கூறும் ஒரே ஜோதிடம் ஸ்ரீ சக்தி ஜோதிடம். ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, எண்கணிதம், பெயர் மாற்றம், குழந்தைகளுக்கும் வியாபார ஸ்தாபனங்களுக்கும் பெயர் வைக்க நம்பிக்கையுடன் அணுக நல்லதே நடக்கும்.
ஸ்ரீ சக்தி ஜோதிடம் சுவாமிஜி அவர்களை நேரில் சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி திருச்சியில் சந்திக்கலாம். முகவரி 86 அருள்முருகன் கார்டன், லட்சுமி நரசிம்மர் 4வது தெரு, சிங்கப்பெருமாள் கோவில் பின்புறம், ஸ்ரீ வெங்கடேசா தியேட்டர் பஸ் ஸ்டாப், திருவானைக்காவல், திருச்சி 5. சனி ஞாயிறு திங்கள் கோவையில் சந்திக்கலாம். முகவரி 59/9 மாணிக்கராஜ் கவுண்டர் காம்ப்ளக்ஸ், மாரியம்மன் கோவில் அருகில், காளப்பட்டி, கோவை 641048. தொலைபேசி எண்கள் 9842412578, 94435 59580, 75981 29578.